இப்போது சாராயம், மது பாட்டில் அதை பற்றி ஒரு பாடல் பாடுறேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே. சாராயமோ சம்சாரம், பிள்ளைகளோ அலங்கோலம், உண்ண உணவு இல்லை, உடுக்க உடை இல்லை, குடியிருப்போ நடுத்தருவில். சாராயமோ சம்சாரம். உன் கண்களோ கேவலமானது பார்க்கும், உன் உள்ளமோ தாறுமாறாக பேசும். நீ நடுத்தருவில் படுத்தது போல இருக்கும், உன் மானம் மரியாதை அந்தஸ்து யாவை கெடுக்கும். போதையோ விஷம் போல தலைக்கு ஏறும், போதையோ விஷம் போல தலைக்கு ஏறும். நீ பொல்லாத வார்த்தைகள் பேச உன் புத்தியோ தடுமாறும். சாராயமோ சம்சாரம், சாராயமோ சம்சாரம். இயேசு என்ற உண்மை தெய்வத்தை எண்ணிப்பா, எண்ணிப்பா, எண்ணிப்பா. இயேசு என்ற உண்மை தெய்வத்தை எண்ணிப்பா. உன் பாவன அந்த பாதையெல்லாம் சுத்தமாக்குவா, உன் பாவமான அந்த பாதையில் சுத்தமாக்குவா. சாராயமோ சம்சாரம், பிள்ளைகளோ அலங்கோலம், உண்ண உணவு இல்லை, உடுக்க உடை, குடியிருப்போ நடுத்தரு. சாராயமோ சம்சாரம். Praise the Lord. Amen.